மன்னித்து மன்னிப்பை பெறுவோம். நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். மத்தேயு 18:35. ஒரு அருமையான பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த மாணவன் மதிய உணவு இடைவேளையின் போது கைகளை சுத்தம் செய்யும்படியாய் கை கழுவுகிற இடத்திற்கு சென்று தன்னுடைய விரலிலே அணிந்திருந்த மோதிரத்தை கலற்றி வைத்துவிட்டு கைகளை சுத்தம் செய்துவிட்டு மறுபடியும் அதை எடுத்து அணிந்து கொள்வதற்கு மறந்து போனவனாய் வகுப்பறையை நோக்கி பயணித்து விடுகிறான். திடீரென்று அவனுக்கு நினைவு வரவே மிக வேகமாய் ஓடி வந்து அந்த இடத்தை பார்வையிடுகிறான். அந்தோ பரிதாப மோதிரத்தை காணவில்லை. ஆசிரியரிடம் சென்று அழுகுரலோடு முறையிடுகிறான். ஆசிரியர் வகுப்பில் இருக்கிற அனைத்து மாணாக்கர்களையும் அழைத்து எழும்பி நிற்க சொல்லி கண்களை மூடி கைகளை உயர்த்த சொல்லுகிறார். இப்பொழுது ஒவ்வொருவரிடமாய் அவர் சோதனையிட்டுக் கொண்டே வருகிறார். ஒரு மாணாக்கனை பார்த்ததும் இவனிடம்தான் மோதிரம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு கைகளிலே அந்த மோதிரத்தை எடுத்து வைத்துக் கொண்டு மறைத்து வைத்துக் கொண்டு முன்பதாய் சென்று அப்படியே அனைவரையும் அமர வைத்து விட்டு உரிய நபரிடம் அந்த மோதிரத்தை ஒப்படைத்து விடுகிறார். இப்பொழுது இந்த மோதிரத்தை திருடி வைத்தவனுடைய இருதயம் படபடக்கிறது, இருதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஐயோ, என்னுடைய மானம் கப்பலேறி விடுமே, இந்த உலகத்திலே நான் இனி படிப்பை தொடர முடியாதே, படிப்பை விட்டுவிட்டு ஓடிவிட வேண்டியதுதான் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தவன் திடீரென்று அந்த ஆசிரியர் அப்படியே வெளியேறி விடுகிறார். அந்த மாணாக்கன் அந்த பள்ளியிலே படித்து முடிக்கும் வரை அந்த ஆசிரியர் அந்த நிகழ்வை குறித்து எவரிடமும் எதுவும் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. சில வருடங்கள் கடந்து போய்விடுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரை பள்ளியின் ஆண்டு விழாவுக்கு அழைக்கிறார்கள். கம்பீரமாய் வந்து இறங்கின மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடையிலே ஏறி ஒளி வாங்கியை எடுத்து பேச ஆரம்பிக்கிறார். ஒரு ஆசிரியர் இப்படி செய்தது நிமித்தம் இந்த இடத்திலே நான் நிற்கிறேன், அந்த ஆசிரியர் இந்த ஆசிரியர் என்று சொல்லி அவரை மேடைக்கு அழைத்து அப்படியே முத்தமிட்டு மார்போடு சேர்த்து அணைத்து தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொண்டு அனைவருக்கு முன்பதாக சொல்கிறார். இவர் அன்றைக்கு எனக்கு மன்னிப்பை கொடுக்கவில்லை என்று சொன்னார் இன்றைக்கு இந்த இடத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவராய் இருந்திருக்க முடியாது. சில நேரங்களிலே என் உயிரை கூட விடுவதற்கும் நான் துணிந்திருப்பேன். ஆனால் அவர் கொடுத்த மன்னிப்பு நிமித்தமாய் இன்றைக்கு மனிதனாய் மாறி இருக்கிறேன். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு மன்னிப்பின் மகத்துவம் தெரியாதபடி இந்த உலகத்திலே அநேகர் வாழ்ந்து வருகிறார்களே. இயேசு இந்த உலகத்திலே சிலுவையிலே அடிக்கப்பட்ட பொழுது சிலுவையிலே அடித்தவர்களையும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னாரே. இன்றைக்கு நாமும் கூட மற்றவர்களை மன்னிப்போம், சகோதரனை மன்னிப்போம், குடும்பத்தில் இருக்கிறவர்களை மன்னிப்போம், உறவுகளை நண்பர்களை மன்னித்து மறுபடியும் ஆண்டவர் தருகிற மன்னிப்பை நாமும் பெற்றுக் கொள்வோம். இயேசுவே, எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.